எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். வன்னியர் vs Paraiyar அப்படின்ற ஒரு அரசியல் மோதலை, சமூக மோதலை மீண்டும் உருவாக்கணும் அப்படின்ற தோரணையில திருமாவளவன் அவர்கள் வந்து இன்னைக்கு மேடையில ஒரு பேச்சை பேசியிருக்கிறாங்க. அந்த பேச்சு அப்படின்றது ஒட்டுமொத்த பாமக மற்றும் வன்னியர் சமூகத்துக்கிட்ட மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனத்தை வச்சிட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, எவ்வளவு அநாகரிகமாக ஒரு மேடையில பேச முடியுமோ அவ்வளவு அநாகரிகத்தோட ஒரு விஷயத்தை அணுகி பேசியிருக்கிறாங்க. அந்தந்த விஷயங்கள் என்ன, முதல்ல திருமாவளவன் அவர்கள் வந்து பேசின விஷயத்தை பல வன்னியர்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா நாம இந்த காணொலியில பதிவு பண்றோம். முதல்ல அதை பார்த்துருங்க, பிற்பாடு நாம பேசுவோம்.
எந்த சூழலிலும் சாதியவாத சக்திகளோடும் மதவாத சக்திகளோடும் எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் எவ்வளவு பின்னடைவை சந்திக்க நேர்ந்தாலும் அவர்களோடு தேர்தல் உறவை கூட வைத்துக் கொள்ள மாட்டோம். எவனோ வழியில போனவன் அண்ணன் வணக்கம்னு ஒரு சீட்டை கொடுத்தான். வாங்கி பார்த்தா அது மாநாட்டு. உடனே பத்திரிகையில செய்தி போடுறான், பௌர்ணமின்னா சித்திரை முழுநிலவு நிகழ்ச்சிக்கு திருமாவளவனுக்கு அழைப்பு. உடனே தினமலர்காரன் கொட்டை எழுத்து போடுறான். அது ரெண்டு பேரும் ஒன்னா ஆக்குறதுக்கு திமுக தலைவர் முயற்சிக்கிறாரு, ரெண்டு பேரும் சமரசமாக போறாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒரு நிலையில் விடுதலை சிறுத்தைகள் சமரசம் செய்து 10 இடங்களில் வெற்றி பெற்று என்ன செய்ய போறோம்? நாக்க வழிக்க போறோமா? ஒண்ணுமே வேண்டான்னு நாங்க இருந்தாலும் இருப்போமே தவிர பாஜகவோடு சமரசம் செய்து கொண்டு சாதியவாத சக்திகளோடு சமரசம் செய்து கொண்டு 10 பேரை உள்ள அனுப்புறதுக்கு நான் கட்சியை நடத்த தேவையில்லை.
திருமாவளவன் அவர்களுடைய பேச்சை பார்த்திருப்பீங்க. அதாவது 2 வாரங்களுக்கு முன்னாடி பாமகவுடைய மாவட்ட செயலாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போய் திருமாவளவனை வந்து சந்திச்சு நீங்க சித்திரை முழு மாநாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரணும் அப்படின்ற மாதிரி பத்திரிகையை கொடுத்தாங்க. அந்த பத்திரிகை வந்த பின்னாடி பல பாமக சார்ந்தவர்களே வந்து இது சமுதாய நல்லிணக்கணும், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மெல்லாம் ஒன்று சேரணும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரிதான் கூட, இதையெல்லாம் தாண்டி பாமக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்கை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கு. என்ன அப்படின்னா திருமாவளவன் அவர்களையே வந்து மாநாட்டுக்கு அழைச்சிட்டோம் அப்படின்னா எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கலவரம்லாம் பண்ண மாட்டாரு, அதற்கான ஒரு ராஜ தந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா பாமக திருமாவளவனுக்கு வந்து பத்திரிகை கொடுத்து பண்ணிடுச்சு அப்படின்னு வந்து அன்னைக்கு உருட்டிட்டு இருந்தாங்க. ஆனா 2 வாரங்களுக்கு முன்னாடியே வந்து நாம சொல்லியிருந்தோம், பாம்புக்கு எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா நீ பாயாவை ஊத்தினாலும் சரி பாலை ஊத்தினாலும் சரி அது கண்டிப்பா விஷத்தை கக்கதான் செய்யும். அப்படியாப்பட்ட ஒரு மனிதர் தான் திருமாவளவன். இதையெல்லாம் தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு நீங்க பத்திரிகை வைக்கிறீங்க அப்படின்ற விஷயத்த நான் மட்டும்தான் விமர்சனம் பண்ணி பேசியிருந்தேன் அப்படின்னு நினைக்கிறேன். பல பாமக சார்ந்து இருக்கிற பலர்லாம் வந்து இதெல்லாம் தப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. இன்னைக்கு நாம பேசின விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சரியா மாறி போச்சு. ஏன்னா திருமாவளவன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு, நான் ஒரு விசேஷத்துக்கு போயிருந்தேன், ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் வந்தான், வந்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகை கொடுத்தான். அது என்னவோ பத்திரிகை அப்படின்னு வாங்கினேன். கடைசியா பார்த்தா தான் தெரியுது அது சித்திரை முழுநிலவு மாநாட்டுடைய பத்திரிகை. நான் ஒருபோதும் எந்த காலத்திலையும் வந்து பாமகவுடைய இந்த மாநாட்டுக்கு போய் கலந்துக்க மாட்டேன். இதையெல்லாம் தெரிஞ்சுக்காம தினமலர் அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகைக்காரன் எழுதுறான், திமுகவுடைய அடுத்த ஸ்ட்ரோக் என்ன அப்படின்னா விடுதலை சிறுத்தையும் பாமகவும் ஒன்னா நிக்க போகுது, அதற்கான ஒரு வேலையத்தான் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை முழுநிலவு மாநாட்டுடைய பத்திரிகை விஷயம் காட்டுது அப்படின்னு எழுதுறாங்க. இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். ஒருபோதும் சாதியவாத கட்சியாக இருக்கும் பாமகவோட திருமாவளவன் என்னைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர மாட்டான். அதே போலதான் பாஜகவோடதும், பாஜகவோட பாமகவோட சேர்ந்து விடுதலை சிறுத்தைகள் 10 சீட்டை வாங்கினா கூட நாக்க வலிச்சுக்கிட்டு தான் உட்கார்ந்துட்டு இருக்கணும். அந்த வேலையை ஒருபோதும் நான் செய்ய மாட்டேன். எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் அடிமைதான், 2 சீட்டுக்கு அடிமை தான். 2 சீட்டை வந்து பார்த்தீங்கன்னா திமுக தூக்கி போட்டுச்சு அப்படின்னா அந்த சீட்டை நான் கவிக்கிட்டு அங்கேயே நான் வந்து பார்த்தீங்கன்னா கொள்கையோட வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வேன். அப்படியாப்பட்ட கொள்கையை மீறி எல்லாம் 10 விடுதலை சிறுத்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு கொடுக்குறேன் அப்படின்னா கூட அதை நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு ஒட்டுமொத்தமா வந்து பகிரங்கமா வந்து பேசியிருக்கிறாரு. இந்த சம்பவத்தை பார்த்த பாமக சார்ந்தவர்கள் விமர்சனம் வச்சுட்டு இருக்கிறாங்க, பல வன்னியர்களும் விமர்சனத்தை எழுதிட்டு இருக்கிறாங்க. நமக்கு என்ன ஒரு பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, 2 வாரங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவனுக்கு இதே கட்சியை சார்ந்த பலர் வந்து சமூக வலைதளங்களை முட்டோ முட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா முட்டு கொடுத்து இது சமுதாய நல்லிணக்கணும், இதை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ராஜதந்திரம், இது மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உருட்டிட்டு தெரிஞ்ச பலர்லாம் இன்னைக்கு பாமக பத்தி பேசின விஷயத்தையும் சித்திரை முழு மாநாட்டு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பேசின விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு யாரெல்லாம் முட்டு கொடுத்தாங்க அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து திருமாவளவனை கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு ஒண்ணுமே புரியல. ஒண்ணு, தப்பான ஆளுன்னு வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த காலத்திலயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆளோட நம்ம பயணப்படக்கூடாது, சேரக்கூடாது. போய் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு உருட்டு உருட்டிட வேண்டியது, அப்புறம் அந்த உருட்டுக்கு முட்டு கொடுக்க வேண்டியது, திரும்பி பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் எதிராக திரும்பினார்களோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி அவங்களை கடிக்க வேண்டியது. இதெல்லாம் நாம தான் வந்து பார்த்தீங்கன்னா மாறணுமே ஒழிய நாமளே வாண்டடா போய் பத்திரிகை கொடுத்துட்டு அந்த பத்திரிகை கொடுத்தது என்னவோ பெரிய இது மாதிரி வந்து நினைச்சுக்கிட்டு திருமாவளவன் வந்து பார்த்தீங்கன்னா உருட்டுற உருட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கடிக்கிறது சரியான விஷயமா படலை. புரியுதுங்களா? நான் அப்படிதான் பாக்குறேன். புரியுதுங்களா? நமக்கு மானம், ரோசம், சூடு, சொரணை இதெல்லாம் இருந்தா மரக்காணம் கலவரத்துல வந்து பார்த்தீங்கன்னா 2 வன்னியர்களை வந்து போட்டு தள்ள வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை தான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருந்தா நாமெல்லாம் எந்த காலத்திலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களோட கூட்டணியோ ஒட்டோ உறவோ வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கூடாது. புரியுதுங்களா? சமுதாய நல்லிணக்கணும், இது ராஜதந்திரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா போய் முட்டு கொடுத்தோம் அப்படின்னா அவனுக்கு இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் நேரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எவ்வளவு கீழ்த்தரமாக சித்தரிக்க முடியுமோ அவ்வளவு கீழ்த்தரமா வந்து பார்த்தீங்கன்னா சித்தரிப்பு செய்யறாங்க. நான் எல்லாத்தையும் ஏத்துப்பேன். ஆனா 2 வாரங்களுக்கு முன்னாடி பாமக சார்ந்த பலர்லாம் உருட்டினாங்க. என்ன அப்படின்னா இது ராஜதந்திரம், மரக்காணம் போல இன்னொரு ஒரு கலவரத்தை திருமாவளவன் செய்யக்கூடாதுன்றதுக்காக தான் பாமக பத்திரிகை வச்சிருச்சுன்னு ஒரு உருட்டு உருட்டுனாங்க.
அதுக்கு பதில் வந்து திருமாவளவனே கொடுத்துட்டாரு. எந்த காலத்திலையும் நான் அதை வந்து பார்த்தீங்கன்னா கலவரத்தை செய்யாம இருக்க மாட்டேன், நான் கலவரத்தை கண்டிப்பா தூண்டியே தீருவேன் அப்படின்ற போக்கில் தான் இன்னைக்கு பத்திரிகை கூட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு சிறுமைப்படுத்த முடியுமோ, எவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா கொச்சைப்படுத்த முடியுமோ அந்த வேலையை திருமாவளவன் பண்ணியிருக்கிறாரு. இதை விமல்வர்மன் அன்னைக்கே சொன்னதுக்கு என்னையே வந்து பார்த்தீங்கன்னா பலர்லாம் பாடுறா, சமுதாய நல்லிணக்கம் கூட வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு தெரியல பாடுறா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மள நம்ம ஆளுங்களே வந்து பார்த்தீங்கன்னா கடிச்சாங்க. இன்னைக்கு அவங்க தான் திருமாவளவனையும் போட்டு கடிக்கிறாங்க. என்ன நம்மளுக்கு ஒன்றும் புரியல. முதல்ல வன்னியர்கள் புரிந்து கொள்ளணும், நாமெல்லாம் மானம் ரோஷம் சூடு சோரணையோட ஒன்னா நிக்கணும், ஒன்னா இருக்கணும். கண்டவங்கிட்ட போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிக்கை வச்சுப்புட்டு அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா முட்டு கொடுக்குற இடத்துல நான் என்னைக்கு இருக்க மாட்டேன். இருக்கிற ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருந்திக்கிட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு இந்த காணொலி மூலமாக ஒட்டுமொத்த வன்னியர்களுக்குமே சொல்லிக்கிறேன். இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது தான், இவ்வளவு சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கல. ரெண்டே வாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை உடைச்சி வந்து திருமாவளவன் வந்து நான் இப்படிதான், நான் எப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு எதிர் தான், பாமகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தான் எதிரி அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாரு. பாமக சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொதற கொதற கொதறாங்க. அதே வேலையை வந்து பார்த்தீங்கன்னா 2 வாரத்துக்கு முன்னாடி ஆஹா எங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர் எங்களோட வந்து பார்த்தீங்கன்னா கை கோர்த்தால் அப்படின்னு உருட்டினாங்க. இன்னைக்கு போட்டு கொதறாங்க. நாம என்னத்த நாம சொல்றது, மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாலும் நமக்கு முதல்ல புத்தி வரணும். புத்தி வந்து பார்த்தீங்கன்னா இருந்து நம்ம யார் யாரை அழைக்கணும், யார் யாரோட வந்து பார்த்தீங்கன்னா பயணப்படணும் அப்படின்ற புத்தி இங்க இருந்துச்சு அப்படின்னா நாம அரசியல்ல அடுத்த கட்டத்துக்கு நல்லா மிளிரலாம். இல்லை அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. நாம மீண்டும் மீண்டும் சொல்றோம் பாருங்க, அடுத்தவனை நீங்க நல்லவன் நல்லவனை கை காட்டுறவன் போறான், நமக்கு பின்னாடி பெருசா ஆப்ப சொருவி வைக்கிறதுக்கு தான் இருக்கிறான்றதையும் புரிஞ்சுக்குங்க. அதுவும் குறிப்பா விடுதலை சிறுத்தையும் திருமாவளவனும் திமுகவும் அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு அரசியல் செய்யணும் அப்படின்னு ஒட்டுமொத்த பாமக சார்ந்தவர்களுக்கும் அன்போடு வந்து விமல்வர்மன் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.